வானின் முழு நிலவே வாழும் உயிர் சுடரே, நீ இன்றி வாழ்வேதையா. வானின் முழு நிலவே வாழும் உயர் சுடரே, நீ இன்றி வாழ்வேதையா. பாடி வரும் தென்றலில் ஆடி வரும் மலராய், பாடி வரும் தென்றலில் ஆடி வரும் மலராய், உன்னாசி கண்டேன் மகிழ்வேனையா. நெஞ்சமெல்லாம் கோவில் செய்தேன் உன்னை அழைத்தேன் நீ வா வா. சிந்தையெல்லாம் நொந்தழுதேன் என் சொந்தமெல்லாம் நீதானே. நெஞ்சமெல்லாம் கோவில் செய்தேன் உன்னை அழைத்தேன் நீ வா வா. என் இனிய உறவுகளே, நாம் இன்று இருபத்தி ஒம்பது பதினொன்று இருபத்தி நான்கில் இருக்கின்றோம். வெள்ளிக்கிழமை. நாம் தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அன்னை மரியா நமக்காக பரிந்துரை இயேசுவிடம். நாம் தொடர்ந்து வாசிக்கும் சங்கீத தொடர்ச்சி ஐம்பத்தெட்டு நான்கு ஐந்து ஆறு, நீதிமொழிகள் இருபத்தி ஒம்பது ஒன்று இரண்டு மூன்று. இன்றைய வாசகம் திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து இருபது பதினான்கு பதினொன்று, இருபத்தொன்று ரெண்டு. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தொம்போது முப்பத்தி மூணு. இயேசு உவமை வாயிலாக விண்ணரசை பற்றியும் வரப்போகிற நாட்கள் பற்றியும் சொல்கிறார். விண்ணரசு எதற்காக நமக்கு உவமை வழியாக ஆண்டவர் நமக்கு எடுத்துரைக்கிறார் என்பதை அவர் ஒவ்வொரு நாளும் நம் கண்ணீருடன் நிச்சயம் அவரிடம் பதில் உண்டு. அந்த நாட்களுக்காக நாம் காத்திருக்க முடியாது. இறைவன் அந்த கோடை காலத்தை பார்க்கிறீர்கள், உங்களுக்கு தெரியவில்லையா? அத்திமர உவமையும் பற்றி சொல்கிறார். இயேசு கண்மூடித்தனமாக நம்பிக்கையை சீடர்களிடம் வலியுறுத்தவில்லை. கண்களை அகலத் திறந்து அனை அனைத்தையும் கவனித்து கணித்து சிந்தித்து சீர்தூக்கி கடவுளின் விருப்பத்தை கண்டுபிடித்து செயல்படும் விழு விழிப்பு மிக்க நம்பிக்கையையே எதிர்பார்க்கிறார். இயற்கையின் போக்கையும் பருவ காலங்களையும் கணிக்க செய்த நாம் வாழ்வின் அனுபவங்களை பகுத்தறிவுடன் அணுக அணுக அனுப அழைப்பு விடுக்கின்றார். காலத்தின் குறிகளை கவனத்துடன் கண்டுணர்ந்து இறை வார்த்தையின் ஒளியில் அவற்றிற்கு விளக்கங்களை கவனத்துடன் கண்டுணர்ந்து இறை வார்த்தையின் ஒளியில் அவற்றிற்கு விளக்கங்களை தேடவும் கருத்துடன் செயல்படவும் அறிவுறுத்துகின்றார். எனவே மூட நம்பிக்கையில் மனதை பறிகொடுக்காமல் அறமும் அறிவியலும் இணைந்த இறை நம்பிக்கையுடன் செயல்படுவோம். வந்து கொண்டிருக்கும் இறையாட்சியை இறை வார்த்தையின் வார்த்தையின் வழி நின்று வரவேற்போம். நாம் எதிர்நோக்கி இருக்கும் இறையாட்சி நமக்கு மிக விரைவில், மிக அண்மையில் உள்ளது. நாம் கண்ணீருடன் நிச்சயம் ஆண்டவருடைய ஆண்டவருடைய வருகை காத்திருப்போம். அவருக்கு நம்மை ஆயத்தம் செய்வோம். நம் கண்ணீரை துடைக்க அவரிடம் இரக்கம் நிறைந்த கரங்கள் விரைந்து வரும். கண்ணீர் அற்ற நாள் நிச்சயம் நம் வாழ்வில் ஒரு நாள் விடியும். இதைத்தான் விவிலியம் கூறுகின்றது. திருவெளிப்பாடுகள் இருபத்தொன்று நான்கு. அவருடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். எனவே நம்பிக்கையோடு ஆண்டவருக்காக காத்திருப்போம். கண்ணீரையும் உணர்வுகளையும் வீணாக்காமல் சரியான நேரத்தில் சரியானவர்களுக்காக பயன்படுத்துவோம். நம் இறைவன் கண்ணீரை காண்கின்ற இறைவன். கண்கள் கலங்கும் பொழுது வலுவூட்டுகிறவரின் வார்த்தைகளை நினைவில் கொள்வோம். லூகாஸ் ஆறு இருபத்தி ஒன்று சொல்வது போல, இப்பொழுது அழுது கொண்டிருப்பவரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். அந்த காலத்திற்காகத்தான் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு இளைஞன் ஒரு ஒரு என்ன சொல்வது, அவருக்கு முனிவரிடம் சென்று, ஐயா, என் மனதில் எப்பொழுதும் தேவையற்ற சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, நான் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அவர் சொல்கிறார், நீங்கள் அந்த நினைவை மறக்க வேண்டும் என்றால் உங்கள் மனதில் குரங்கை நினைத்து கொள்ளுங்கள் என்று. அப்போது இந்த ம இந்த இந்த இளைஞனுக்கு ஒரே ஆச்சரியம், குரங்கையா, நான் எப்படி குரங்கை போய் நினைப்பது என்று. ஆனாலும் அவர் சொன்னாரே என்பதற்காக அந்த முனிவரின் பேச்சை கேட்டு அவன் செல்கிறான். வீட்டுக்கு சென்று சென்ற உடனே படிக்க புத்தகத்தை எடுக்கிறான். அவனுக்கு வேலை செய்ய முடியவில்லை, படிக்க முடியவில்லை. புத்தகத்தை மூடிவிட்டு ஏதோ ஒரு சிந்தனை ஓடுகிறது. உடனே இந்த முனிவர் சொன்னதை நினைவில் கொள்கிறான். முனிவர் சொன்னாரே, குரங்கை நினைத்துக்கொள் என்று என்று. அப்பொழுது இவன் அந்த குரங்கை நினைக்க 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 அவன் எந்த சிந்தனை தீய சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருந்தானோ அத்தனை தீய சிந்தனைகளும் அவனுக்கு மறக்கப்பட்டது. உடனே அந்த முனிவரிடம் ஓடி வந்து, ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் செய்தேன், ஆனாலும் எனக்கு சில சமயங்களில் அது வந்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது அவர் முனிவர் கே, நீ யாரை நினைத்தாய் என்று. உடனே அவன் சொல்கிறான், அவன் நினைத்த எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவர் கேட்கும் கேள்விக்கு எதிர்மாறாக அவன் எதை நினைத்தாய் என்று உடனே உடனேயே கொஞ்சம் கூட தாமதிக்காமல் குரங்கை நினைத்தேன் ஐயா. அதான் நம்ம எதை நம்ம வாழ்க்கையில் அதிகமாக நினைக்கிறோமோ அது. அதனால் நல்லதை நினைப்போம், நல்லவைகளை வாசிப்போம். நல்லவைகளை ஒருவர் நம்மிடம் பேசும்போது ஐயோ இன்னொரு முறை அவங்க நம்மக்கிட்ட பேச மாட்டாங்களா என்ற அவர்களுக்கு பாசிட்டிவ் தாட்ஸை நாம் கொடுப்போம். நாம் தீய சிந்தனையிலிருந்து வெளிவர இறை வார்த்தையை வாசிப்போம், தியானிப்போம், இறைவன் குரலை கேட்போம் வாசகங்களின் மூலம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.